Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற Pothys க்கு தாங்க வந்திருக்கோம்.
நம்ம Pothysல இப்போ திவாலி களை கட்டியாச்சுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Pothysஓட பசுமை புரட்சி பற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா Pothysல நிறைய மரக்கன்றுகள், அதாவது சாப்லிங்ஸ் அண்ட் ஸ்மால் ட்ரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. குட்டி குட்டி மரங்கள்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்த விஷயம் தான். பட் இருந்தாலும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பார்க்க ஒரு குட்டி நர்சரினே சொல்லலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ பிளான்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ Pothys பசுமை புரட்சி அப்படிங்கிற ஒரு மோட்டோவில் இதை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் பில் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சாப்லிங்ஸோ ட்ரீஸோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. ஃப்ரீ கிஃப்ட் தான். ஸோ இதை நீங்கள் வந்து உங்கள் பில் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரீ கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம Pothysல திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கு இல்லையா, எல்லாம் திவாலிக்காக வந்த கூட்டம் தாங்க. களை கட்டியாச்சுன்னு சொன்னல, இதுதான். இதை விட இன்னும் கூட்டமாக இருந்துச்சு. நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க நம்ம Pothysல. நம்ம Pothys collections பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். செம்மையான கலெக்ஷன்ஸை பார்த்தோன்னு எடுக்கிற அளவுக்கு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதெல்லாம் ஃபேன்சி சில்க் சாரீஸுங்க. சான்ஸே இல்லை, ரொம்ப யூனிக்கான காம்பினேஷனில் அழகான சாரீ, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்க போகிறோம். திவாலி வந்தாச்சு. திவாலிக்கு கண்டிப்பாக மினிமம் ஒரு அழகான ஒரு பட்டு சாரீ எல்லாரும் எடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பட்டு சாரீ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். செம்மையான கலெக்ஷன், பார்த்தா எடுக்காமல் இருக்க மாட்டீங்க, அவ்வளோ அழகாக இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம oppanakara street Pothysலேருந்து பார்க்க போகிறது அழகான திவாலி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். Aarani சில்க் சாரீஸ் பிடிக்காத ஆளே இருக்க முடியாது. ஜஸ்ட் ஃபைவ் not five ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஏகப்பட்ட கலர்ஸும் இருக்குது. எல்லாமே நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இந்த சாரீ பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன். ஃபைவ் not five மட்டும்தான். பியூட்டிஃபுல்லான ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ வித் க்ரீனில் அட்டகாசமான காம்பினேஷன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே மேக்ஸிமம் உங்களுக்கு ஃபைவ் not ஃபைவ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆல்மோஸ்ட் நான் காட்டினது ஃபைவ் not five தான். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வெரைட்டி சாரீஸ் நிறைய காமிச்சிருப்பேன். Aarani மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் காமிச்சிருப்பேன். ஸோ நம்ம வீடியோ பார்க்க பார்க்க உங்களுக்கு என்னென்ன வெரைட்டிஸ் பார்க்குறோங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது இப்போ புதுசாக நிறைய சாரீஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாரீஸ் உங்களுக்கு ஒவ்வொரு ரேக் ஒவ்வொரு ரேக்கில் ஒரு ஒரு மாதிரி சாரீஸை வந்து போட்டு வச்சுருக்காங்க. இப்போ திவாலிக்காக அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது எடுத்து பார்க்குறதுக்கும். ஆரணினா Aarani மட்டுமே அங்கே தனியாக இருக்கும், அதோட ப்ரைஸிங். அதே மாதிரி வேறு ஏதாவது சில்க் சாரீஸ் டோலானா டோலா மட்டுமே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்குது, ப்ரைஸிங் அதை விட சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸிங்கில் அஃபோர்டபுளான ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வாங்கலாம். இதெல்லாம் பார்க்க அப்படியே ஒரு பட்டு சாரி சில்க் சாரி இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு வெட்டிங்க்கே நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம். ஆக்சுவலாக ஏன் நான் பிரிக்கலை அப்படின்னா இங்கே எந்த சாரியுமே பிரித்து போடலைங்க. வேணும் அப்படின்னா நம்ம ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்னா அவங்கள ஸ்டாஃப் கிட்ட சொன்னால் ஸ்டாஃப் பிரிச்சிருவாங்க, பிரித்து காட்டுவாங்க. இன்கேஸ் நான் பிரிக்க போனேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை பார்த்து நாலு பேர் பிரித்தாங்கன்னா பயங்கர குப்பையாக மாறிடும். ஆல்ரெடி எல்லா ஷாப்லேயுமே அது ஏன் தெரியலங்க, எல்லா ஷாப்லேயுமே மக்கள் கூட்டம் வருது, நல்லா சந்தோஷமாக இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா அப்படியே பிரித்து போட்டுட்டு பிரித்து போட்டுட்டு வந்துடுறாங்க. அது வந்து பார்க்க பிரித்து போடுறவங்களுக்கு கஷ்டம் கிடையாது, திருப்பி மடிக்கிறவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டங்கிறதே ஃபீல் பண்ணல. ஒன்று பார்க்குறாங்கன்னா அது எடுத்த இடத்துல வைக்கிறதும் கிடையாது, அதே மாதிரி இப்போ மடித்து வைக்கிறது கிடையாது, அப்படியே பிரித்து போட்டு வந்துடுறாங்க. நிஜமாக எல்லா ஷாப்லையுமே அப்படி தான் இருந்துச்சு, வேறு வழி இல்லை. பட் திவாலி டைமில் அப்படி தான் இருக்கும் தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் மக்கள் அதை கொஞ்சம் இது பார்க்கலான்னு நினைக்கிறேன், கன்சிடர் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் கலைக்காமல் பார்க்கலான்னு, அதனால தான் நானும் இன்றைக்கி கலைக்காமல் ஜஸ்ட் உங்களுக்கு அப்படியே சிம்பிளாக அப்படியே காமிச்சிருக்கேன். எப்படியும் உங்களுக்கு தெரியும், கலர் காம்பினேஷன் பார்த்தாவே இந்த சாரீ எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அடுத்தது இந்த சாரீ செவன் ஃபிஃப்டீன்லேருந்து கலெக்ஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இதுவுமே பார்க்க ஒரு சில்க் சாரீ மாதிரி, லிச்சி சில்க்கு, சாஃப்ட் சில்க் இந்த மாதிரி சாரீஸ் தான். செம்மையான காம்பினேஷன், ரொம்ப அழகாக இருக்குது. Grey with dark maroon. அடுத்தது இந்த சாரீ பாருங்கள், ஆஷ் கலரில் மரூன் கலர் கொடி பேட்டர்ன் மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய சாரீஸ், ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீஸ் எல்லாமே என்னால் எடுத்து காட்ட முடியாது. ஜஸ்ட் சாம்பிளுக்காக ஃபியூ சாரீஸ் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எனவே நீங்கள் டேரெக்டாக ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய நான் சொன்னேன்ல, வெரைட்டி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி பட்டுலேயே உங்களுக்கு பல வெரைட்டி இருக்குது. காட்டன் எடுத்துக்கிட்டால் காட்டனில் பல வெரைட்டி இருக்குது. எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு நிஜமாக தெரியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த திவாலி வரைக்கும் காமிக்கிறேன். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Pothysல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கிறதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுக்குறாங்க. திவாலிக்கு தான் ஆக்சுவலாக ப்ரைஸ் ஏற்றுவாங்கன்னு பேர். பட் இவங்க பார்த்தீங்கன்னா திவாலிக்கு தான் ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. சேலை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிற மோட்டோவில் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. செம்மையாக இருக்குங்க கலெக்ஷன்ஸ்லாம். ஒன்று ஒன்று பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது, நம்மளே வாங்கிக்கலாம் போல். அந்த மாதிரி ஒரு அழகான சாரீஸ் நிறையா இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இது எல்லாமே பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது ஆல்மோஸ்ட் எல்லாமே ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் வரும்னு நினைக்கிறேன். நம்ம பார்க்கலாம். சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ்ங்க ஆக்சுவலி அறநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல க்ரீன் வித் ரெட் காம்பினேஷன். இது மாதிரி நிறைய காம்பினேஷன் இருக்குது. சாம்பிளுக்காக தான் ஃபியூ சாரீஸ் மட்டும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ அந்த இந்த சாரீ பாருங்கள், ஒரு soft silk saree six seventy five மட்டும்தான். அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பாட்டை பார்க்கறதுக்கு அப்படியே பட்டு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. இது பாருங்க, இன்னும் கிராண்டாக இருக்குங்க. டெம்பிள் டிசைன் போட்ட மாதிரி அட்டகாசமான சாரீ. இது எல்லாமே அறநூறு ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தாங்க. சான்ஸே எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல். இன்றைக்கி நிறையா சாரீஸ் பட்டுலேயே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான காம்பினேஷன்ஸ் காமிச்சிருக்கேன். இது அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. இவ்வளோ கிராண்டான சாரீஸ் எப்படா இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறீங்கன்னு யோசிக்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக போய் வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ விட்டா அதுக்கப்புறம் ப்ரைஸ் திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் தீபாவளி முடிஞ்சோன்னே இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், எயிட் நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். நல்ல ஒரு tussar சாரீ, அவ்வளோ கிராண்ட், அவ்வளோ கிராண்டு, செம்ம பியூட்டிஃபுல் சாரீங்க. சான்ஸே இல்லை, எந்த சாரீ இருக்குன்னு நிஜமாக கன்ஃபியூஸ் ஆயிரும் போல இருக்குது. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் அப்படியே குவிஞ்சு கிடக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணிங்கன்னா வாங்காமல் வர மாட்டீங்க. இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.